Akilam News சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள். அரபு லீக்கின் பாலஸ்தீனிய தூதர் முஹன்னத் அல் அக்லூக் காசா பகுதியில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் தொடர் குற்றங்கள் மற்றும் மேற்கு கரையில் ஆக்கிரமிப்பு அதிகரிப்பு, பாலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேல் குடியேற்றவாசிகளின் தாக்குதல் அதிகரிப்பு என்பனவற்றை கருத்தில் கொண்டு அரபு லீக் கவுன்சிலின் அசாதாரண அமர்வை கோரியுள்ளார். அல் அக்லூக் என்பவர் ஜெருசலேம் உட்பட மேற்கு கரையில் இஸ்ரேலிய குடியேற்ற பயங்கரவாதம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையில் பாலஸ்தீனத்தின் முழு உறுப்புரிமையை மறுக்கும் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்காவின் வீட்டோ பற்றியும் விவாதிக்க அரபு லீக்குக்கு அவசர அழைப்பு விடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய போரினால் காசா மக்களுக்கு மனநலம் பாதிக்கப்படுவதாக ஐநா நிபுணர் எச்சரித்துள்ளார். தற்போதைய இஸ்ரேலிய போரின் காரணமாக காசா மக்களிடையே மனநோய்கள் பல வருடங்கள் கழித்து வெளிப்படும் என ஐக்கிய நாடுகளின் நிபுணர் ஒருவர் எச்சரித்துள்ளார். கடுமையான மன உளைச்சல் பின்னர் வாழ்க்கையில் கவலை மற்றும் பிற வகையான மனநோய்களாக மாறும் எனவும் இது அவர்களின் வாழ்வில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என சுகாதார உரிமைக்கான ஐநா சிறப்பு அறிக்கையாளர் தெரிவித்துள்ளார். காசாவில் பதினேழாயிரம் குழந்தைகள் துணையின்றி இருப்பதாகவும் மோதலின் போது அவர்களது குடும்பங்களில் இருந்து பிரிந்துள்ளனர் என்றும் யுனிசெப் பிப்ரவரியில் கூறியது. மேலும் காசா பிராந்தியத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் மனநல ஆதரவு தேவை என்று கருதப்படுகிறது. எனவே காசாவில் சுகாதார அமைப்பு முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளது. ஆரோக்கியத்துக்கான உரிமை ஒவ்வொரு மட்டத்திலும் அளிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜேர்மன் ஜனாதிபதி வருகையொட்டி ஸ்தான்புல்லில் பாலஸ்தீன ஆதரவு போராட்டம் வெடித்தது. ஜேர்மன் ஜனாதிபதிக்கு எதிராக ஸ்தான்புல்லில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர் என்றும் அவர் இரு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளின் நூறாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் பயணத்தில் இஸ்தான்புல் மேஜர் எக்ரெம் இமாமோக்லுவை சந்தித்துள்ளார். இஸ்தான்புல்லின் வரலாற்று சிறப்புமிக்க ரயில் நிலையத்தில் ஒரு கண்காட்சியை பார்வையிட்ட போது பாலஸ்தீனிய ஆதரவு எதிர்ப்பாளர்கள் ரயில் தண்டவாளத்தின் குறுக்கே முழக்கங்களை எழுப்பத் தொடங்கினர். போலீசார் உடனடியாக தலையிட்டு அவர்களை தண்டவாளத்திலிருந்து அப்புறப்படுத்தியதாகவும் மற்றும் அவர்களை கட்டுப்படுத்த பலத்தை பயன்படுத்தியுள்ளனர். ஜேர்மனி பாலஸ்தீனத்துக்கு எதிரானது என்று விமர்சகர்கள் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் மேலும் நிகரகுவாவால் கொண்டுவரப்பட்ட ஒரு உயர் ஐநா நீதிமன்றத்தின் இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விற்றதன் மூலமாக காசாவில் இனப்படுகொலைக்கு உதவியதாகவும் அந்த நாடு குற்றஞ்சாட்டுகளை எதிர்கொள்கின்றமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு காசாவில் அல்கசாம் படைப்பிரிவு நடத்திய அதிரடி தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவ தளபதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹிஸ்புல்லா நடத்திய பயங்கர ஏவுகணை தாக்குதலின் போதே இஸ்ரேலிய உளவு கட்டுப்பாட்டு மையம் தகர்க்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரான் மற்றும் இஸ்ரேலிடையே போர் அதிகரிக்கும் நிலையில் ஹோர்முஸ் ஜலசந்தி முற்றுகையிடப்பட்டால் சர்வதேச பொருளாதாரத்தில் பெரிய தாக்கம் ஏற்படும் என சர்வதேச நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பதற்றத்தின் நகர்வில் ஜலசந்தி முற்றுகையிடப்பட்டால் பெட்ரோல் விலை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. எனவே கச்சா எண்ணெய்க்கு போக்குவரத்துக்கு முக்கியமான ஜ ஹோர்முஸ் ஜலசந்தியை ஈரான் தடை செய்யும் என எச்சரிக்கைகள் உருவாக ஆரம்பித்துள்ளன. இந்நிலையில் பெட்ரோல் மற்றும் இயற்கை எரிவாயுவின் விலை உயரக்கூடும் என்றும் சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மேலும் பதற்றமான சூழ்நிலையில் ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெயின் விலை தொன்னூறு அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. இதன்படி ஈரான் ஹோர்முஸ் ஜலசந்தியை முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ முற்றுகையிட்டால் எண்ணெய் மற்றும் எல்என்ஜி விலையில் ஏற்றம் காணப்படும் என்று அந்த நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதனிடையே எண்ணெய் விநியோக நெருக்கடி மோசமடைந்தால் ரஷ்யாவிலிருந்து பெட்ரோல் இறக்குமதியை இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகள் அதிகரிக்கும் எனவும் கூறப்படுகிறது. கனடாவின் பொது போக்குவரத்து துறை பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டம் குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது. டிடிசி போக்குவரத்து சேவையின் தொடர்பாடல் இலத்திரனியல் மற்றும் சமிஜை பணியாளர்கள் இவ்வாறு தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்க உள்ளதாக அறிவித்துள்ளனர். சுமார் அறுநூற்றி ஐம்பது பணியாளர்கள் இவ்வாறு பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமது கோரிக்கைகளுக்கு உரிய தீர்வு வழங்கப்படாவிட்டால் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திங்கட்கிழமை நள்ளிரவுடன் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ள நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் கூட்டு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பணவீக்கத்துக்கு ஏற்ற வகையில் சம்பளங்கள் அதிகரிக்கப்படவில்லை என தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. தாய்வான் கிழக்கு பகுதியில் ஒன்பது நிமிடங்களுக்குள் ஐந்து நிலநடுக்கங்கள் ஏற்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த நிலநடுக்கம் ஹவாலியான் கவுண்டியில் உள்ள ஷோவெங் டவுன்ஷிப்பில் இடம்பெற்றுள்ளது. இதேவேளை இரண்டு வாரங்களுக்கு முன்பு ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி நான்கு அளவுள்ள சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் தைவானின் கிழக்கு கரையை உலுக்கியுள்ளது. இதில் நான்கு பேர் உயிரிழந்ததுடன் எழுநூறுக்கு பேர் காயமடைந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து தற்பொழுது ஐந்து நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய உலகத்தின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.